பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவை பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகளையும் நமக்கு இன்னைக்கு பார்த்தா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட, ஆசையும் கூட. பொதுவாகவே எல்லார் மனசுலையும் ஒரு எண்ணங்களும் ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. அந்த வகையில் என்னையை பொறுத்தவரை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, என்னதான் உறவுகள் இருந்தாலும், என்னதான் நட்புகள் இருந்தாலும், என்னதான் நண்பர்கள் இருந்தாலும், நாம் எவ்வளவு பெரிய சனக்கட்டோடு இருந்தாலும், பணம் இல்லாத போது அதற்கான மதிப்போ மரியாதையோ இல்லாமல் போகிறது. அங்கே ஏதாவது இருந்தால் தானே. ஒரு இடத்துல அரிசியோ இனிப்பான பொருள்களோ சிந்தி கிடந்தா அங்கே அதை சுற்றி எறும்பு வரும். ஏதாவது ஒரு பொருள்கள் சிந்தி கிடந்தா அங்கே ஈ வரும். ஏதாவது ஒரு பொருள்கள் நமக்கு இருக்கணும், இருந்தால் தான் அந்த இடத்துக்கு இன்னொரு விஷயம் வருது இல்லையா? அப்போ இங்கே இதுக்கு என்ன காரணமாக இருக்கணும்? இதுக்கு இப்படியெல்லாம் போகிறதுக்கான காரணங்கள் எங்கிருந்து வருது? இதற்கான விஷயங்கள் நமக்கு எங்கே கிடைக்குது? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். அற்புதமாக சொல்கிறாங்க, பட்டுப்போன மரங்களை தேடி பறவைகள் வருவதில்லை. நிச்சயமா ஒரு மரம் பட்டு போயிருக்கு, அங்கே எதுவுமே கிடைக்காது. பறவைகளுக்கு என்ன கிடைக்க போகுது? அப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த இடத்தை தேடி பறவைகள் கூட்டம் கூட்டமாக வர்றதும் இல்லை, அங்கே தங்குறதும் இல்லை, அந்த இடத்த பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, அதுக்குள்ளே போகிறதே இல்லை. பணம் இல்லாதவர் வீட்டிற்கு உறவுகள் வருவதில்லை, நிச்சயமாக இல்லை. அவங்ககிட்ட போனால் நம்மகிட்ட ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் கூட வந்துடுது இல்லையா? அப்போ பட்டு போன மரத்தை தேடி பறவைகள் போகாதது போல பணம் இல்லாதவர்கள் இல்லங்களுக்கு உறவுகள் போவதில்லை. இது ரொம்ப வருத்தமாக தானே இருக்கு.
இதற்கான காரணம் எதுவாக இருக்கும்? இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் எங்கே ஒரு இடத்துல ஒரு கோல் போடுது இல்லையா? நம் ஜாதகத்துல பணம் இல்லாமல் போறதுக்கு காரணம் என்ன? உறவுகள் பகைத்துக் கொள்வதற்கு காரணம் என்ன? மாஸ் லைவ் வணக்கம். வணக்கம் ஐயா. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு தீர்மானிக்கிறது? நீ எவ்வளவு பெரிய ஆளாயிரு, நல்லவனாயிரு, வல்லவனாயிரு, உழைப்பை கொடு, நல்ல மனமுள்ளவனாயிரு, ச நல்ல மனுஷன் அவரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவரை தேடி அவருக்கு பின்னால் போனா என்ன கிடைக்க போகுது? போறவங்க இருக்காங்கல்ல சொல்லிட்டு. அது மட்டும்தான் வாழ்க்கையா? ரொம்ப வருத்தமான விஷயம் இந்த இடத்துல. நம்ம ஜாதகத்துல ஏன் இந்த உறவுகள் பகைத்துக் கொள்கிறது? ஏன் நாம இவ்வளவு உழைப்பை கொடுத்தும் கடுமையான நம்முடைய பங்களிப்பை கொடுத்தும் நமக்கிட்ட ஏன் பணம் பெருக மாட்டேங்குது? பணத்தால பெரிய அளவுல சாதிக்கணும்னு நினைக்கிறோம், நமக்கு ஏன் பணம் வரல? இதுவும் நம்ம ஜாதகத்துக்குள்ளதான் இருக்கு. நம்ம நிறைய பேர் விழுந்து விழுந்து சாமியை கும்பிட்டு சாமியை வேணாம்டா, சாமியை என்னை ஏமாத்தி தூக்கி போட்டு போறவங்களா இருக்காங்க. என்ன சாமி இது? வருஷம் பூரா அதுக்கு போய் டெய்லி நான் தொண்டுலியம் பண்ணியிருக்கேன், விளக்கேற்றிருக்கேன், எவ்வளவு விஷயங்கள் அதுக்காக செஞ்சிருக்கேன், எனக்கு என்ன செஞ்சு இந்த சாமி? சாமி தேவையில்ல, புதம் தேவையில்ல, போகலான்ட்டு போறான்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு போறதுக்கான விரக்தியை எங்கு கொண்டு வந்திருக்கிறது? ஐயா வணக்கம். ராஜசேகர், விசாகம் துலாம், வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறார், பணம் இல்லாமல் கஷ்டமாக இருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு விஷயம். துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல மனிதர்கள் தான், அதை நம்ம குறை சொல்ல முடியாது. தனக்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா யாராவது இல்லைன்னு கேட்டால் அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் இது குருவோட நட்சத்திரம் அல்லவா, அதனால அவங்களால இறங்கி போக முடியல, ஒருத்தர் சொல்றதை ஏத்துக்கிற முடியல. ஒரு நம்ம போய் இறங்கி போய் வேலை பார்க்கறத தன்மானம்ங்கிற ஒரு விஷயம் அவங்களை தடுக்குது. எந்த இடத்துலையும் வேலைக்கு போக முடியாம அந்த விட்டு கொடுக்குற மனப்பக்குவமும் இறங்கி போற மனப்பக்குவம் வந்துட்டு அவங்க பொழைச்சிக்குவாங்க. ஏன்னா பண கஷ்டம் வரும்ல. பணம் என்பது இல்லைன்னா நம்ம பிணம் தான்.
வாழ்க்கையில் பணம்ங்கிற ஒரு விஷயம் நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. பண கஷ்டம் கூட நம்மளை துரத்தி துரத்தி அடிக்கும். ஜெயராம் வணக்கம் ஐயா. லைஃப் ஸ்டைல் வாழ்க்கையில் எல்லாமே உலகத்தில் தான். எம்சிஏ படித்தவர், வேலை வேலை செய்தவர், வெளிநாடு வாய்ப்பு வருமா? கேது திசை ராகு புத்தி. தாராளமாக நீங்கள் எம்சிஏ படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கேது திசை வந்துருச்சுன்னா இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதுவும் ராகு புத்தி. தாராளமாக வெளிநாட்டு வேலை வரும், போகிறதுக்கான வாய்ப்பு அவர் கொடுத்துரும், அதில் சந்தேகம் இல்லை. அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். இந்த சொந்தம் உறவுகளை பகை ஏன் ஏற்படுகிறது? இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏன் சிக்கல் வருது? காரணம் என்ன? ஒரு காலகட்டத்தில் இந்த லக்கணாதிபதி ஆறாம் இடத்துல போய் இருப்பார். ஒரு ஒரு சில ஜாதகங்கள்ல அது செவ்வாய் வீடாக இருக்கலாம், சனி வீடாக இருக்கலாம். அந்த லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தையுடைய சேர்ந்து அவருடைய சாரத்தையும் பெற்றிருப்பார். அப்ப இவருடைய பேச்சு சில பேருக்கு எரிச்சலை தூண்டும் அளவிற்கு இருக்கும். அப்ப இந்த காலகட்டமும் சில நேரத்தில் பிரச்சனை கொடுக்குது இல்லையா? வேலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் இல்லை ஐயா. நிச்சயமாக சில பேருக்கு அது இருக்காது. அது அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி, அந்த ராகதசை கேது புத்தியே, அந்த கேது தசை வந்துட்டாலே நம்மளை பக்குவப்படுத்தும், அடித்து துவைச்சு போட்டுரும். கேது தான் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த கேது தசை வரும்போதெல்லாம் இந்த ஏழு ஆண்டுகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த கேது தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சுக்கிர தசை வரும் இல்லையா, அது ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அது உங்க ஜாதகத்துல பார்த்து அதற்கான வழிபாடு முறைகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா மாறிடும். ஒரு மனிதனுக்கு அதிக கடன் வருவதற்கு காரணமே கேது தான் சார். ரெண்டாம் இடத்துலயோ ரெண்டாம் இடத்து அதிபதியோடையோ பதினோராம் இடத்துல பதினோராம் பதினோராம் இடத்து அதிபதியோடோ கேது இணைந்திருக்கிற போது அவர்களுக்கு நிச்சயமாக கடன் இருக்கிறது. எவ்வளவு பணம் வந்தாலும் கடன் இருக்கும். பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அப்ப கேது ஒரு மனிதனை என்ன பாடுபடுத்துகிறது? எல்லா கிரகங்களை விட பலமான கிரகம் என்பது கேது. படுத்தி எடுத்துரும் நம்மளை இல்லையா? நிச்சயமாக. சரவணன் திருப்பூர், சரவணகுமார் திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்காரு. சரவணகுமாருக்கு திருமணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாதத்துக்கு அப்புறம். யார் நிறுத்தினாலும் நிறுத்தாது, திருமணம் கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும்.
இப்போ ராகு கேதுக்குள் எல்லா கிரகமும் அடங்கியிருக்கிறது. அது வந்து காலசர்ப்ப தோஷம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை பற்றிலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய கிரகசாரங்கள் அந்த ரெண்டு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், வாழ்க்கை, அதை தீர்மானிப்பது என்பது தான் நம்முடைய குடும்ப வாழ்க்கை. அதற்காகத்தான் உங்கள் பார்வைக்கு முப்பெரும் தேவிகளை நிறுத்தியிருக்கேன். பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி, இவங்க தான் நம்ம எல்லாத்துக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கல்வியா, செல்வமா, வீரமா அப்படின்னு சொன்னால் இவங்க தான். இப்போ இந்த விஷயங்களை சரி செய்ய வேண்டும். இந்த இந்த மூன்று நமக்கு தேவை. அருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லைன்னா இன்னைக்கு வாழ முடியாது. படிக்கணும், சாப்பிடணும், ஊருக்கு போகணும், ஒரு இடத்துக்கு போய் ஒரு விஷயத்தை செய்யணும், எல்லாத்துக்கும் பணம் தேவை. கடவுளை கும்பிட போனாலும் பணம் தேவை. பணம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியலை. நாம் பேரையும் புகழையும் வைத்து கொண்டு மட்டும் வாழ முடியலை. நம்ம இன்னைக்கு நிறைய ஆன்லைனில் நிறைய பேருடைய பதிவுகளை பார்க்குறோம். இவர் இவ்வளவு பதக்கங்களை வாங்கினாரு, காலாவசாலை வாங்குறாரு, இவ்வளவு பெரிய புஸ்தகங்களை எழுதினாரு, வறுமையில் இருக்காரு, இவ்வளவு பெரிய படைப்புகளை கொடுத்தவர் கஷ்டத்தில் இருக்க நம்ம நிறைய பார்க்குறோம். சினிமா துறையில் இவ்வளவு படங்கள் நடித்து ஒரு ஃபேமஸாக இருந்தவர், நம்ம ரொம்ப வேண்டாம், என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எவ்வளோ பெரிய கலைத்துறையில் கலைமாமணி, எவ்வளோ பெரிய ஆள் அவர். அவரே கடைசியில் வறுமையில் இருந்தாருன்னு தான் படித்தோம். தியாகராஜ பாகவதர் மிகப்பெரிய கதாநாயகன் அந்த காலத்தில். அவர் இடத்துல இறங்கி வராருன்னா அந்த இடத்த போய் பார்க்கறதுக்கு அவ்வளவு கூட்டம் நிற்குமா தள்ளி முள்ளி. கடைசி அவர் வறுமையில் இருந்தபோது ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு தனியாக, அவரை பார்க்க அவர்கிட்ட யாருமே இல்லை. அப்போ இந்த பணம் படுத்துகிற பாடை பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளோ பெரிய புகழின் உச்சியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணம் இல்லை என்றால் அடுத்த கட்டத்தில் எங்கேயுமே நமக்கு மரியாதை இல்லை சார். இன்னைக்கு அரசியல் நடத்தக்கூடிய தலைவர்கள் கூட, எவ்வளவு பெரிய அரசியல் கட்சிகள் கூட, அதற்காக மாவட்டம் ஒன்றியங்கள் இருந்தால் கூட அங்கே மேடை போடணும், எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும், மைக் செட் கட்டணும், அதற்கு அதற்கெல்லாம் பணம் வேணும்ல. எதை செய்தாலும் பணம் வேணும். பணம் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்லை. அப்போ பணம் இல்லாத இடத்துல பெரிய கூட்டம் போறதில்லை. நம்ம அங்கே போனால் என்ன கிடைக்கும் கேட்குறாங்களா இல்லையா? அப்போ நம்ம இங்கே போனால் எதுவுமே கிடைக்காது அப்படின்னா நம்ம எதுக்கு இங்கே போகணும்? ஆக ஒரு மனிதன் லக்னாதிபதி லக்னம் கெட்டு போயிருந்தால் நமக்கான மரியாதை கெடுகிறது. ஏன் கெட்டு போகுது?
ஒரு மனிதன் விதி என்று சொல்லக்கூடிய லக்கணம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தால் நீங்க எந்த இடத்துல போய் பேச போனாலும் பேசினாலும் அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விதியத்த பயல வெளியே போய் சொல்லு. விதினா என்ன சார்? கடவுளே, நம்ம சொல்றோம், கடவுள் என் தலையில இப்படி ஒரு விதியை போட்டானே, என் தலைவிதி இப்படி இருந்திருக்கே. கிராமங்களில் அன்றாடம் ஒவ்வொருவரும் கஷ்டப்படுகிற போதும் வருத்தப்படுகிற போதும் அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் என் தலையெழுத்து இப்படி நடந்துருச்சே, கடவுள் என் தலையில இப்படி ஒரு விதியை போட்டானே, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கே. பயங்கரமான விஷயம். விதி என்பது நம்மை தீர்மானிக்கிறது. அந்த விதியை மாற்றுவதற்கு வழி இருக்கிறதா? அதான் ஜாதகம். நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி லக்கணம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்க எங்க போய் பேசினாலும் எந்த இடத்தில் பேசினாலும் நமக்கான மரியாதை அங்கே கிடைக்கிறது இல்லை. நம்ம என்னமாவது சொன்னோம்னாலும் அந்த விதியத்தை பயில வெளியே போய் சொல்லு, எல்லாம் அடிச்சா கூட கேட்க நாதி இல்லை. எத்தனை இடங்கள்ல அசிங்கம் அவமானங்களை பட்டிருக்கிறார்கள். நீங்க நண்பர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் பாருங்கள், எவ்வளவு வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வருத்தமா இருக்குல்ல. இன்னும் சில பேர் அவர் உண்மையாகவே பேசுவார்கள். ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கும், அது ஊர் விஷயமோ அல்லது பஞ்சாயத்து விஷயமோ குடும்ப விஷயமோ, அங்கே போற ஒரு விஷயத்த சொன்னா ஒரு பிரச்சனை வந்துடுறாங்க. இந்த மதி கட்டவனை வெளியே போக சொல்லுவாங்க. மதி என்பது சந்திரன். ஜாதகத்துல மதி என்ற சந்திரன் அந்த இடம் கெட்டு போச்சு, சந்திரன் கெட்டு போயிட்டான்னா என்ன செய்ய, இவர் பேசக்கூடிய விஷயங்கள் தவறுதலாக பார்க்கப்படுகிறது. அப்ப தவறுதலாக பார்க்கப்படுகிற போது இந்த மதி கட்டவனை வெளியே போக சொல்லு. இப்ப வந்துட்டாலே கலகம் வந்துருயா, மதி கட்டவனை இந்த பக்கத்திலே அண்ட விடக்கூடாது, போக சொல்லியா அவரை. எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம். அடுத்து கதி. இங்க விதியை பத்தி சொன்னோம்னா, கடவுளே என் தலையில இப்படி ஒரு விதியை போட்டானே, என்னால வாழ முடியலையே இறைவா, எனக்கு இது வந்த சோதனை, இது ஏன்டா என் தலையில இந்த விதியை போட்டேன்னு சொல்றோம். விதிச்சது கடவுள் எனக்கு விதிச்சது இப்படித்தான்னு சொல்றோம். நான் பேசினாலே பிரச்சனைக்கு வர்றாங்கன்னு சொல்றோம். அது மதி கெட்டு போகுது, அது விதி கெட்டு போகுது. கடைசியா ஒரு விஷயம் ஜாதகத்தை பார்க்கிற போது சொல்லுவாங்க, ஒண்ணு விதியை பாரு, மதியை பாரு, இல்லை கதியை பாரு. கதி என்பது சூரியன். சூரியன் ஜாதகத்தில் பலமாக இல்லாத போது நீங்க எங்கு போய் எதை செய்தாலும் ஒரு கதியுமற்ற கதியத்த பைய பேச வந்துட்டான்னு கேட்பாங்க. கதி இல்லாத ஒரு கதியும் இல்லை, கதியத்த பய இல்லை. அதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கே ஆள் இல்லையே. சூரியன் பலம் இல்லைன்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க சார். நம்ம பேசுறது நியாயம்னு எடுத்து சொல்லக்கூட யாரும் இருக்காது. நம்ம பேசுறதுலாம் நியாயமாக தான் இருக்கும். ஆனால் அந்த சமூகம், இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கதிகட்டு போகிற போது அப்போது நம்மை இந்த உறவும் நட்பும் ஒதுக்குகிறது. நம் மீது அன்பு செலுத்தவில்லை, பாசம் செலுத்தவில்லை, நான் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கான மரியாதை அங்கு இல்லை. அதான விஷயம் பாதிப்புங்கிறத. இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? வருத்தமாக இருக்கிறது அல்லவா? இந்த மூன்றும் கெடுகிற போது நம்மை உறவுகள் ஒதுக்குகிறது. சரி, ஒரு பக்கம் சரி சார், இப்போ எனக்கு வந்து விதி லக்கணம் கெட்டு போச்சு, சந்திரன் கெட்டு போச்சு, சூரியன் பலம் இழந்து போச்சு, அப்போ எனக்கு வாழ்க்கையே இல்லையா? என்னால் வாழ முடியாதா? என் வாழ்க்கையினுடைய விதிதான் என்ன? அதற்கு ஒரு தீர்வு இருக்கிறதா? அப்படின்னா அங்கேதான் அஞ்சு ஒன்பது. உங்களுக்கான மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடியது ஒன்பது. பூர்வ புண்ணியத்தில் உங்க தாத்தன் பாட்டை சொத்து சேர்த்து வச்சிருக்கிற புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கிறது அஞ்சு. இந்த ரெண்டும் பலமாக இருக்கிற போது அந்த நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒரு விதியும் இல்லை அப்படின்னா நாம எதை தேடுகிறோம்னா நம்மகிட்ட சொத்து இருக்கா? அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜா, பொண்டாட்டி பிள்ளை இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசா அப்படின்னாங்க. ஓ சோன்னு மழை பெய்யுதுன்னா ஆடு மாடு இல்லைன்னா பேசாம வீட்டுக்குள்ள படுத்துக்கலாம். ஆனால் ஆடு மாடு இருக்கக்கூடியவங்க எவ்வளவு மழை பெய்தாலும் எவ்வளவு இடி இடித்தாலும் அந்த ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போய் தான் ஆகணும். அதுக்கு இறை போடணும், அதை பக்குவப்படுத்தாமல் இருக்க முடியாது. பொண்டாட்டி பிள்ளை குடும்பமே இல்லாதவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. தனக்கு ஏதாவது ஒரு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு படுத்துக்கலாம். நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், என் பிள்ளையை காப்பாற்றணும், பொண்டாட்டியை காப்பாற்றணும், பஞ்சம். அதுக்காக தான் அந்த அந்த பழமொழியை அற்புதமாக சொன்னாங்க. ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராசா, பொண்டாட்டி பிள்ளை இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசா. சிறப்பாக சொன்னாங்க இல்லையா? இந்த நிலைப்பாடுகள்ல நம்ம ஜாதகத்துல விதி கெட்டு போச்சு, மதி கெட்டு போச்சு, கதி சூரியன் கெட்டு போச்சு. அப்ப அடுத்து நம்ம வாழ்றதுக்கு வழி இல்லையா? ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் நம் தாத்தா வழி பூர்வீகத்துல சொத்து இருக்கும் சார். அது நம்மளை காப்பாற்றும். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நம்மை சிறப்பாக காப்பாற்றும்.
ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிறது என்று சொன்னால் நமக்கான மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம். அவர் எப்படிப்பட்ட மனுஷன்யா, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட பணம் இல்லாட்டா நம்ம செய்வோம்டா, நாலு பேர் முன்னாடி வந்து செய்வாங்க. மாலை மரியாதை போட்டு ஐயா நீங்கள் வந்தால் போதும், நின்னா போதும், நீங்கள் நின்னாலே எங்களுக்கு பெருமை வந்துருதா இல்லையா? அஞ்சு ஒன்பது பலமாக இருந்தால் அதுக்கு பேர், அதுக்கு தான் தர்மஸ்தானம்னு சொன்னாங்க. தர்மவான் புண்ணியவான் காலடிப்பட்டா போதும், கிரேட். சரி, இந்த ஐந்து ஒன்பதற்கும் தனத்தை குறக்கூடிய தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் இருக்குல்ல, லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் இருக்குல்ல, இந்த இரண்டும் கனெக்ட் ஆகிறதா? இந்த இரண்டாம் இடமும் இந்த ஒன்பதோட பதினோராம் இடம் ஐந்தோட இந்த இந்த நான்கு இடத்தினுடைய அதிபதிகளும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் எந்த வகையிலாவது உங்களுக்கு பணம் வரும் சார். அப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் நல்லவனா இருக்கிய, கெட்டவனா இருக்கிய, குணம் கெட்டவனா இருக்கிய, அந்த ஊர்க்காரனுக்கு கூட பிடிக்கல, சொந்தக்காரனுக்கு பிடிக்கல பேச்சு, ஆனால் பணம் இருக்கு, மக்கள் தேடி வருமா இல்லையா? உங்களால் பெரிய தொழில் பண்ண முடியுது, நிறுவனம் வச்சுருக்கீங்க, அப்போ நூறு பேர் வேலை பார்ப்பாங்களா இல்லையா? ஏ அவர் குணம் கெட்டவர் தாயா, ஆனால் சம்பளம் கொடுக்குறாருல்ல, ஏ கோபக்காரர் தாயா, பரவாயில்ல பேசினா பேசிட்டு போறாரு, அவர்ல காரியம் ஆகணும்ல, பணம் கொடுப்பார்ல. பணம் என்ற விஷயம் அங்கே தீர்மானிக்கிறது. இவ இந்த பணத்தை தீர்மானிக்கணும் இல்லையா? ஒரு பணம் இருக்கு, ஒரு சொத்து இருக்கு, அதை நிர்வாகம் பண்ணணும், சரியா கொண்டு போகணும்ல, அதற்கு படிப்பு வேணும் இல்லை. அந்த அடிப்படை தான் இந்த ரெண்டாம் இடம். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். அந்த இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இந்த நாளையுமே சேர்த்து ரெண்டாம் இடத்துல இருக்கு. ரெண்டு, இந்த ரெண்டாம் இடம் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிறது, ஒன்பதாம் இடத்தோட இருக்கிறது அப்படின்னா படிக்கவும் முடியும், அடிப்படை கல்வியை தனக்கான போதுமான கல்வியை படிச்சிட முடியும், பணம் சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியும், திறமையா பேச முடியும். அப்போ படிச்சுக்கலாம்ல, வாய் உள்ள பிள்ளை பொழைச்சிக்கிறோம். இந்த விஷயங்கள் சரியாக இருக்கிற போது வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் சார். என்ன தோல்வி? சிறப்பான வாழ்க்கை நமக்கு கொடுத்துருதுல்ல. இந்த காலகட்டம் பலமாக இருக்கிற போது நாம் ஜெயிச்சிருவோம். அப்ப ஒரு பக்கம் விதிமதி கதி அடிபட்டாலும் லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதுக்கு ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் கை கொடுக்கிற போது நமக்கு பணமும் தனமும் மாலையும் மரியாதையும் கூடுகிற போது எவ்வளவு பகைத்து கொள்ளக்கூடிய கிரக அமைப்பில் இருந்தாலும் நம்மை தேடி உறவுகளும் சொந்தங்களும் நம்ம கிட்ட வந்துடும் சார். அதை உருவாக்கக்கூடிய பக்குவம் இந்த இரண்டாம் இடத்துல உருவாக்கிறோம். உண்மையா இல்லையா? இதை நாம் மறுக்க முடியுமா? உண்மைதானே. பட்டுப்போன மரங்களை தேடி பறவைகள் வருவதில் இருக்கட்டும் சார். பட்டுப்போன கம்பை ஊண்டி அதில் பச்சையாக சில கொடிகளை வளர்த்து அதிலே பூ பூக்கக்கூடிய மரங்களையும் செடிகளையும் வளர்க்கிற போது பறவைகள் வருமா வராதா?
ஒரு பட்டு போய் இருக்கக்கூடிய மரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக விழுந்துடும். Right sir. அது பட்டு போன மரத்தில் காய்க்கக்கூடிய கொடிகளை, நீங்கள் திராட்சை இருக்குது, அதுக்கு பந்தல் போடுறாங்க. அதுக்கு பட்டு போன மரங்களை அப்படியே நெட்டுக்கு நட்டு தானே போடுறாங்க, அதுக்கு மேலே தானே பந்தல் போடுறாங்க. அப்போ பச்சையாக கொடிகளும் செடிகளும் வளர்கிற போது அங்கே மரங்கள் வந்துடுதுல, அங்கே பறவைகள் வந்துடுதுல. பட்டுப்போன மரத்திலும் பறவைகளை வர வைக்கலாம். பணமில்லாதவன் குடும்பத்திற்கும் உறவுகளை வர வைக்கலாம். வாய்ப்பு இருக்கிறது. நம் ஜாதகத்தில் எத்தனையோ வழி இருக்கிறது. பிழப்பில்லை, பிழைக்க முடியலை, காசு இல்லை, வேலைக்கு போக முடியலை, வேலை கிடைக்கல, பணம் கிடைக்கல, இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணமாக நம் ஜாதகமே இருக்கிறது. முயற்சி செய்யார் இகழ்ச்சி அடையார். தெய்வம் படியளக்குன்னு திண்ணையில படுத்திருந்தா படியளக்குமா? அதற்கான வழிகளை கொடுக்கிறது. அந்த வழி சார்ந்து நம்முடைய செயல்பாடுகளை, திட்டங்களை தீட்டுகிற போது, அந்த வழி சார்ந்து நம்முடைய செயல்பாடுகளை நடத்துகிற போது, இந்த வழி நமக்கு நன்றாக இருக்கிறதா, நம் வாழ்க்கைக்கு இது பெரும் உதவியாக இருக்குமா, சரியான நிலையை நோக்கி நாம் பயணிக்க முடியுமா? முடியும். அதை ஏற்படுத்திக் கொள்ள வேணும் சார். ஒரு ஜாதகம் பலமற்று போயிருந்தாலும் அந்த ஜாதகத்தை பலமாக உருவாக்க முடியும். ஒரு இடத்துல ஒரு மரம் இருக்கிறது, அதை வேரோடு பிடுங்கி இன்னொரு இடத்துல வச்சு மறுபடியும் தழுத்துறதே பார்க்குறீங்களா இல்லையா? நம் வாழ்க்கைக்கு நம்ம ஒரு ஊர்ல இருக்கோம், அந்த பூர்வீகம் நமக்கு சிறப்பு இல்லை, அந்த ஊரை விட்டு போனதுக்கப்புறம் வளர்ந்துருவாங்க சார். அப்படி இங்கிருந்தா வளர முடியுமா? இதை விட்டு தாண்டி போனாலும் வளர முடியுமா? அதற்கான வாய்ப்பை நம்ம தேடணுமா இல்லையா? சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா நான் வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போனால் எனக்கு வேலை கிடைக்கல, இல்லை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையா இருக்கு. வீடு வாங்க முடியுமா? முடியும். என்னுடைய மூன்று தலைமுறையாக வீடு வாங்க முடியலன்னு சொல்றவங்களா இருக்காங்க. ஆனால் அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். பட்டு போன மரத்துல பறவை இல்லை, அங்கே பசுமையான இலைதலை கொடிகளை படர விடுகிற போது அதில் பூக்களும் காய்களும் காய்க்கிற போது மறுபடியும் பட்டு போன மரத்துக்கு பறவை வந்துடும். கெட்டுப்போன ஜாதகங்களுக்கு உயிர் கொடுக்க முடியுமா? முடியும் சார். விதி சார், அப்படிதான் சார் நம்ம சொல்லிட்டு போறோம். விதியை மாற்றுவதற்கு முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் இறக்கும் வரை அவர் எங்கெங்கேயோ கொண்டு போய் காப்பாத்திட்டீங்கன்னா, சார் ரொம்ப திறமையான வேலை சார், அவன் செத்து பிழைச்சான் சார், அவன் செத்து போயிருப்பான் சார், பிள்ளை குட்டிಗೆ ரொம்ப பிரயாசப்பட்டு காப்பாற்றிட்டாங்க. அந்த பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கொண்டு சேர்த்த டாக்டர் நல்ல மனுஷன், நல்லா பார்த்தார். நீங்கள் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்டர் முதல்ல உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்குவார். என்ன நடந்தாலும் இந்த ஆஸ்பத்திரியோ இந்த மருத்துவரோ பொறுப்பில்லை, எது நடந்தாலும் இந்த ஆப்ரேஷனுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு கையெழுத்து போட்டுடணும். அப்புறம் தான் அந்த வேலையை நடக்கும் இல்லையா? சரி, அப்போ கடைசியாக சொல்லுவார், ஆப்ரேஷன் சக்ஸஸ், ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருக்காங்க, எங்களால் முடிஞ்சது பண்ணிட்டோம், எதுக்கு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க. எங்கே பாரத்தை போடுகிறார்கள்? விதி என்ற இடத்துல போடுறாங்க. இது நம்ம மனுஷனா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயம். விதி நல்லா இருந்தால் பொழைச்சிக்குவான், அந்த கடவுள் நினை நினச்சிக்கோங்க. பொழைச்சி வந்துட்டா கடவுள் காப்பாற்றிட்டாரு, டாக்டர் காப்பாற்றிட்டார், பிள்ளைங்கெல்லாம் பிரயாசம் பண்ணி காப்பாற்றிட்டாங்க. செத்து போயிட்டா, உயிர் முடிஞ்சு போச்சுன்னா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் அவன் நல்லா பார்த்தாங்க, எல்லாம் எல்லாம் தான் பண்ணாங்க, விதி அவ்வளவுதான் சார், நம்ம என்ன முடியும், அவன் சாணுன்னு விதி இருந்திருக்கு, மாற்ற முடியும். விதி என்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம முடிச்சுட்டு போயிடுவோம். இது நமக்கு தெரிந்த கலை. உயிரோடு இருக்கிற போது, சிரமப்படுகிற போது, வருத்தப்படுகிற போது அதை மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பதை எப்போதாவது சிந்தித்திருக்கிறோமா? சிந்திக்க மாட்டோம். சிந்திப்பதற்கு டைம் இல்லை, நேரம் இல்லை, யோசிக்கிறது இல்லை. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எவ்வளவு கடுமையான தோஷமாக இருந்தாலும் மாற்ற முடியும், அதிலிருந்து வெளிவர முடியும். அதற்கென்ன வழிபாடு, அதற்கென்ன தெய்வ வழிபாடு, அதற்கென்ன சாப்பாடு, அதற்கென்ன உணவு, அந்த முறைகளை மாற்றுகிற போது நம் வாழ்க்கையும் மாறுகிறது, வாழ்வாதாரம் மாறுகிறது, பொருளாதாரம் மாறுகிறது. ரொம்ப மகிழ்ச்சி நண்பர்களே, உங்களோடு இதுவரை பேசியதற்காக, என்னோடு நீங்கள் பயணித்ததற்காக. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.